கடவுள் எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுக்கணும்? இந்த துன்பத்தினால கடவுள் என்ன சொல்ல போகிறார்? ஒரு ஒரு விஷயத்துக்கும் காரணங்கள் இருக்கு. ஆனால் இந்த துன்பத்திற்கு அப்புறம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுதுன்றதை புரிய வைக்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. பரிகாரத்தின் மூலமாக எந்த மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்காது. ஷாக் ஆகாதீங்க, கேளுங்க. இதில் 3 முக்கியமான உறுதிமொழிகள் இருக்கு. அதை சாயப்பா முன்னாடி நீங்கள் இன்னைக்கு சொல்லணும். இந்த ஆடியோவை 30 நிமிஷம் கேட்குற பொறுமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த உலகத்தையே ஆளலாம். இதில் சொல்வதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த டேர்னிங் பாயிண்ட் என்னன்றதை நீங்கள் ஈஸியாக சாயப்பா உங்கள் மனசில் ஒரு பதிலை சொல்ல போகிறாரு. இன்னும் சில நாட்களுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மலர்ச்சி உண்டாக போகுது. இதை உங்களால் நம்ப முடிஞ்சிடுச்சுனாவே உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக இனிக்கும். இல்லை இது எனக்கு எதுவுமே சேராது, அப்படி நடக்காது அப்படின்னா சாயப்பாவே வந்து உங்கள் முன்னாடி வந்து பேசினாலும் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். மிகப்பெரிய சக்தியை, மிகப்பெரிய ஆற்றலை இந்த பதிவு நிச்சயமாக கொடுக்கும். சிந்திச்சு பாருங்க. அதுக்கப்புறமா சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நடந்து கொண்டு இருப்பவை அத்தனையும் நம்மளுடைய நல்லதுக்காக தான் சாயப்பா நமக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகளை கொடுத்துருக்காரு. சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, வாழவே முடியல. இந்த கஷ்டத்தை எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அடுத்த மாற்றத்துக்கு நீங்கள் தயாராகணும்.
ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கைக்காக நீங்கள் ஏங்குறீங்க, கடவுள்கிட்டையும் கேட்குறீங்க. உங்கள் பிரச்சனை தீர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக சாயப்பா கிட்ட நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் கேட்கறது தப்பே கிடையாது. நீங்கள் மனப்பூர்வமாக உருகி நம்பிக்கையோட கேட்குறீங்க. அப்போது அவர் கொடுத்துதானே ஆகணும். உங்களை நம்பி நான் வர கிட்டத்தட்ட 200-300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நீங்கள் எனக்கு ஏதோ உதவி செய்வீங்கன்னு, நீங்கள் உதவி செய்கிறதுக்கு தகுதியானவர்னு நான் நம்புகிறேன். ஆனால் உண்மையிலே அந்த தகுதியும் உங்களுக்கு இருக்குது. சரி, நான் ஒரு பண தேவை எனக்கு இருக்குது, உங்களால் கொடுக்க முடியக்கூடிய தேவைதான். நான் உங்ககிட்ட ஒரு 1000 கேட்கலாம், 10,000 கேட்கலாம். ஆனால் உங்ககிட்ட நான் 10 கோடி கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா எல்லாருமே மிடில் கிளாஸில் தான் இருக்கோம். ஒரு ஓகே, இங்கே போயிட்டு நம்ம கேட்போம், ஒரு 10,000 ரூபாய் 2 மாதத்தில் கொடுத்துடலாம் அப்படின்னு நான் இங்கேருந்து வரேன். ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி நீங்கள் இருக்கீங்க. இப்போ உங்கள் வீட்டிலேயோ ஒத்த பைசா இல்லை. மாத கடைசியில் நான் வந்து கேட்குறேன், நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு நான் வரேன். உங்ககிட்ட தான் கையில் காசு இல்லையே தவிர நீங்கள் 4 பேர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக அது உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியும். இங்கே 2,500 அங்கே 2,500ன்னு சொல்லி வாங்கி. அப்போது நான் வந்து நிற்கிறேன் உங்கள் வீட்டு முன்னாடி, ஒரு 10,000 ரூபா கொடுங்கன்னு நான் கேட்குறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயோ காசு வேற இல்லையே, இப்போ வேற வந்துட்டார் இவர், கொடுக்காம போகவே முடியாது, இது என் கடமை, இத்தனை நாள் கேட்காதவர் என்ன கேட்குறாரு, என்னை நம்பி வேற இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. அப்போ என்ன பண்ணுவோம், கையில் எவ்வளோ இருக்குதோ அதை கொடுத்துட்டு மீதி நான் 2-3 நாளில் நான் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நம்மளால் முடிஞ்சால் அங்கேயே சமாளித்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு 1 ஹவரோ 2 மணி நேரமோ, இல்லை எனக்கு காலையில் போனால் எனக்கு சாயந்தரமோ உங்ககிட்ட அரேஞ்ச் பண்ணி என்னை சந்தோஷமாக வழி அனுப்புகிறீங்க. 10,000 போதுங்களான்னு வேறு கேட்குறீங்க. ஏன்னா உங்களால் கொடுக்க முடியும், உங்கள் கையில் இல்லைன்னாலும் 4 பேர்கிட்ட நீங்கள் கடன் கேட்டாவது என்னுடைய கேட்ட தொகையை உங்களால் கொடுக்க முடியும். அப்போது ஏன் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க? இது வரைக்கும் கேட்காதவர் கேட்குற. ரெண்டாவது உங்களை நம்பி இவ்வளோ தூரம் வந்திருக்க, அப்போ வெறுங்கையை அனுப்பக்கூடாது அப்படின்னு நான் கொடுக்குறேனோ கொடுக்கலையோ அது வேற விஷயம், திருப்பி கொடுக்குறேனோ கொடுக்கல வேற விஷயம். ஆனால் வெறுங்கையோட இவரை அனுப்பக்கூடாது அப்படின்னு. அப்போது ஒரு மனுஷனாக இருக்கிற நமக்கே நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு அறிவு நம்மக்கிட்ட இருக்குதுன்னா, அப்போ கடவுள் இந்த உலகத்தையே படைச்சவர், இந்த உலகத்துக்கே தலைவராக இருக்கிறவர், பணத்தை படைச்சவர், மனுஷனை படைச்சவர், பொருளை படைச்சவர், இயற்கையை படைச்சவர், மனுஷனை படைச்சவர், எல்லாமே அவர் தான். அவர் படைக்கலைன்னா எதுவுமே இல்லை உலகத்தில். அப்படிப்பட்டவர்கிட்ட என்னுடைய வேண்டுதலை நான் வைக்கும்போது அவர் இவ்வளோ தூரம் நம்பி என்னை கேட்குறாங்களே, அப்போ நான் வந்து இவங்களுக்கு கொடுத்து தானே ஆகணும் அப்படின்ற ஒரு தாட்டு கூடவா அந்த கடவுளுக்கு இருக்காது. அப்போ அந்த தாட்டு இருந்ததால தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு நம்ம வாழ்க்கையில் பல விதத்தை ஹேண்டில் பண்ணுறாரு. அப்போதான் நமக்கு சில பிரச்சனைகள் தெரியுது. அப்போ எங்கே இருந்து களை எடுக்கணும்னு பார்க்குறாரு. நீ வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன களை எடுக்கணும்? அப்போ அந்த களை எடுக்கும்போது ஐயோ என்னது, ஐயோ நம்ம கூட இருந்தது ஒன்று போயிடுச்சே, அது பொருளோ பணமோ ஏதோ ஒன்று போயிடுச்சே, கஷ்டம் இன்னும் அதிகரிக்குது அப்படின்னு நினச்சி அந்த இடத்துல நாம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் இந்த உலகத்தையே வெல்லலாம். ஆனால் அந்த இடத்துல எமோஷ்னலாக முட்டாளாயிட்டோம் அப்படின்னா நம்மளை ஒரு அடி எடுத்து கூட நம்மளை வைக்க முடியாத அளவுக்கு நாம் சக்தியற்ற மனிதனாக மாறிடுவோம். சிம்பிள் கான்செப்ட். ஒரு நல்ல அழகான செடி, ஒரு ரோஜாப்பூ செடியை வளர்க்கும் போது சுற்றியும் என்ன வருது? ரோஜாப்பூ செடி மட்டும்தான் வருதா? நீங்கள் நட்டு வச்சது ரோஜாப்பூ செடி, ஆனால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு மாதம் 2 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ரோஜாப்பூ செடி பக்கத்தில் ஏகப்பட்ட செடி வளர்ந்துருக்கும். அப்போ அந்த செடியை நம்ம பிடுங்கி போட்டு தான் ஆகணும். ஐயோ அந்த செடியை நம்ம பிடுங்கி போடுறோமே, அதுவும் ஒரு உயிர் தானே. அந்த செடி நம்ம வைக்கல, அது குப்பையில் வந்தது. அப்போது அந்த செடி வளர்ந்துச்சுன்னா ரோஜாப்பூ செடி கெட்டு போயிடும். அதுதான் களை எடுக்கிறதுன்றது. அப்போ நம்ம கூடவே இருக்கக்கூடிய சில மோசமான மனிதர்களை சாயப்பா வந்து களை எடுக்கிறார். இவெல்லாம் உன் கூட இருந்தா நீ உருப்படவே முடியாது, நீ வாழவே முடியாது, இவன் வாழவே விடமாட்டான், இவன் சிக்கல்ல கொண்டு போய் தள்ளுவான். அது நண்பனாக இருக்கட்டும், இல்லை உறவுகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். அதுதான் நான் எடுத்த உடனே சொன்னேன், நடப்பவை அனைத்துமே நன்மைக்கு, சந்தோஷமா இரு.
உன் தலையே போனாலும் சந்தோஷமா இரு. ஏன்னா அது உனக்கு நல்லதுக்கு தான். ஏன்னா கடவுள் மூலமாக கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான இடத்துக்கு தான் அழைச்சிட்டு போக போகுதுன்றத என்னைக்கு நீ உணர்கிறையோ அன்னைக்கு தான் கடவுளுடைய சக்தியை நீ தெரிஞ்சுக்க முடியும். அதை விட்டுட்டு கடவுள் இப்படி கொடுத்துட்டாரே அப்படி கொடுத்துட்டாரே, இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ கடவுளை வணங்கியிருக்கேன், அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரல, ஆனால் இன்னைக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை, வேண்டாம் பூஜை ரூமை இழுத்து மூடு. நிறைய பேரோட வீட்டில் பூஜை ரூமை இழுத்து மூடிடுறது. யாருக்கு லாஸு? கடவுளுக்கா லாஸு? பூஜை ரூமை இழுத்து மூடுனா யாருக்கு லாஸு? நீங்கள் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அது உங்களுக்கு தான் லாஸு. இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன், சாப்பாடை பார்த்து வெறுத்துட்டேன், எந்த சாப்பாடும் கிடையாது தண்ணியும் கிடையாது அப்படின்றவன் வாழ முடியுமா? அதே போலதான் பூஜை ரூமை மூடுறவனும் வாழவே முடியாது. சாமியே கும்பிடாம தன்னம்பிக்கையோட வாழ்ற மனிதர்கள் வேற. ஆனா சாமி தான் வாழ்க்கை, ஆனா சாமி நான் கேட்டதை கொடுக்கலையே அப்படின்னு பூஜை ரூமை மூடுறவங்களோட வாழ்க்கை அதோகதி தான். நான் அதை பயப்படுத்துறதுக்காக சொல்லலை, ரியல் ஃபேக்ட் இதுதான். அப்போ கடவுள் கொடுக்குற கஷ்டத்தை நீ ஏற்றுக்க மாட்டேன், கடவுள் கொடுக்குற இன்பத்தை மட்டும்தான் ஏற்றுப்பேன்னா உன் வாழ்க்கையில பாவம் செய்யாமல் வாழு. அதுவும் முடியாது, இதுவும் முடியாதுன்னா நீ நினைச்சதை நிறைவேற்றணும்னா நீ கடவுளாக தான் இருக்கணும். அப்போ நாம எப்போ கடவுளாக இருக்க முடியும்? நம்ம என்னைக்கு பாவத்தை அத்தனையும் தீர்க்கிறோமோ, புண்ணியத்தை அன்னைக்கு சேர்க்கிறோமோ, அன்னைக்கு தான் நம்ம கடவுளாக முடியும். அதுக்கு என்ன பல ஜென்மங்கள் இருக்கு. யாருமே மனிதர்கள் எல்லாருக்கிட்டையுமே அந்த கடவுளுடைய அந்த சக்தி இருக்கு, எல்லாருக்கிட்டையும் இருக்கு. உணர்றவங்களுக்கு அந்த சக்தியை தெரிஞ்சுக்க முடியுது, உணராதவர்களுக்கு அது ஒண்ணுமே இல்லை. 4 பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தனுக்கு மட்டும் சாயப்பா மன ரீதியா காட்சி அளிக்கிறாருன்னா அவன் உணர்ந்தான். மற்றவங்களுக்கு காட்சி அளித்தாரு, ஆனா அவங்க உணரல. மற்றவங்களோட புத்தி வேற எதைய நோக்கியே போகுது. ஆனா கடவுள் இருக்கிறாரு, அது ஒரு உணர்வு பூர்வமா நான் பார்த்தேன் அப்படின்றவங்களோட புத்தி கடவுளை மட்டும் தேடுது, நல்லதை மட்டும் பார்க்குது. இதை புரிஞ்சிக்காம தான் நாம தொடர்ந்து கவலைகளை ஆழ்ந்துகிட்டு இருக்கோம். கவலைகளை ஆழ்வதுன்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஒரு மனுஷன் கவலையை அதிகமாக ரசிக்கிறான். இது உங்களுக்கு என் மேலே கோபத்தை கொண்டு வரலாம், ஆனாலும் இதுதான் ஃபேக்ட். அது எப்படி அவ்வளோ தூரம் நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னா, உற்சாகமாக இருக்கிறவ சோம்பேறியாக இருக்க மாட்டான். அப்போ சோம்பேறியாக இருக்கணும்னு நினைக்கிறவன் கவலைகளை மட்டும்தான் அதிகமாக விரும்புவான். அவனுக்கு ஒரு காரணம் தேவைப்படுது. ஞாயிற்றுக்கிழமை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் திங்கக்கிழமை ஏதாவது செய்யணுமேன்றதுக்காக அப்போதான் திங்கக்கிழமை அத்தனை பிரச்சனை தனக்கு இருக்கிற மாதிரியும், தன்னால் இப்போ எதுவும் செய்ய முடியாது, எனக்கு அமைதி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நல்லா மூக்க பிடிச்சி சாப்பிட்டு தூங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை அந்த இது வரல. ஆனால் வேலை செய்யக்கூடிய நாட்களில் மட்டும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருப்பதை அப்போ தான் நான் உணர்றேன்னா, இந்த மாதிரியான மனிதர்களும் இங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது உற்சாகமாக இருக்கிறவன் வேலை செய்வான், கவலையாக இருக்கணும்னு நினைக்கிறவன் சோம்பேறியாக மட்டும்தான் இருப்பான். நல்லா சாப்பிடுவான். முன்னு சாப்பிடாம தூங்குறவனும் இருக்கா, நல்லா சாப்பிட்டு தூங்குறவனும் இருக்கான். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, இன்றைக்கி நான் எந்த வேலையும் செய்ய போகிறது இல்லை அப்படின்னு ஒரு ஒரு நாளும் 365 நாட்களில் பாதி நாட்கள் இவன் இதுலேயே போயிடுது. மீதி பாதி நாட்கள் எதில் போயிடுதுன்னா, இந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த Deepavali festival, Pongal festival, birthday, wedding day, அதில் ஓடி போயிடுது. ஸோ இன்னும் கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் அவன் ஏதோ பண்ணுறான், ஏதோ செய்கிறான். இதுதான் நடக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ எங்கேயோ போகும்போதோ நமக்கு கவலைகள் வரல. ஆனால் நமக்குன்னு இருக்கக்கூடிய பொறுப்பு இப்படி இருக்குதே, நம்ம இதை செய்யாமல் இருக்கமே அப்படின்னும் போது மட்டும்தான் கவலைகள் வருது. ஏன் கவலைகள் வருது? அப்போ வராத கவலைகள் இப்போ ஏன் வருதுன்னா, என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் இப்படியே தான் இருப்பேன், நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தமிழ் மீனிங்கை சொல்லலாமா என்னென்னு? அதுதான் பேரண்ட். அதை வச்சு தான் நம்ம இன்டைரக்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். நான் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது ரொம்ப ஸ்டைலாக சொல்கிறீங்க. அதே அதனுடைய உண்மையான கருத்து மன அழுத்தம்னு சொல்லலாம். ஆனால் மன அழுத்தத்துக்கு எங்கே போய் எக்ஸ்ட்ரீம் அப்படின்னா பைத்தியம்னு சொல்லலாம். அப்போ நான் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன்னு சொல்லி கண்ணாடி முன்னாடி பார்க்கும்போது நான் பைத்தியம் ஆகிக்கிட்டே இருக்கிறேன்னு அந்த உணர்வுகள் தமிழில் மொழிபெயர்த்தீங்கன்னா, நான் பைத்தியமாக விரும்ப மாட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு மனுஷனும் நினைப்பான். கண்ணாடி முன்னாடி போயிட்டு I am stress, I am very depressed. இது வந்து ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு எனக்கு இருக்கிற வேர்ல்டுலேயும் சரி வேர்ல்டுலேயும் சரி. I am depressed, I am lot of depressed, depression, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான life. ஏன்? அப்போ அது தமிழில் சொல்லி பாருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பைத்தியம் ஆகிக்கிட்டே இருக்கேன், நான் பைத்தியம் ஆகிட்டேன், இன்னும் கொஞ்ச நாளாக நான் பைத்தியம் ஆகிடுவேன். அதை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா யாருக்குமே பைத்தியமாக இருக்க விரும்பலை. ஆனால் அதுக்கு உண்டான இங்கிலீஷ் வேர்டு நமக்கு பிடிச்சிருக்குது. இது சொல்லாதவர்களே கிடையாது. I'm very டிப்ரெஸ்டுங்க, I'm very stressful life. இதெல்லாம் வந்து பெருமைக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கல. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை தமிழில் மொழிபெயர்த்து பாருங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்கன்னா உங்களை டாக்டர் தான் காப்பாற்றணும். ஏன்னா நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதுதான் நீங்கள். நீங்கள் முடிவு பண்ணாதது எதுவுமே இங்கே நடக்கலை. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ என் கஷ்டத்துக்கு நான் தான் காரணமா, என்னோட ப்ராப்ளத்துக்கு நான் தான் காரணமா? எஸ், நீங்கள் முடிவு பண்ணதால தான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது. இன்னைக்கு இந்த நாளை சிறப்பாக ஆக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்க, அதனால் சிறப்பாக ஆக்க முடியல. முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதில் இருந்து மாற்றவே மாட்டீங்க. எவ்வளோ நல்லது சொன்னாலும் அது கேட்கக்கூடிய மனநிலையிலையும் நீங்கள் இல்லை. ஏன்னா நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. நான் சொன்னது லாஸ்ட் ஒரு வாரமாக உங்கள் மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு, காலையில் எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் எப்படிப்பட்ட மனநிலையில் நீங்கள் இருந்தீங்க. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ சொல்கிற இந்த மாதிரி முடிவு பண்ணுங்க. எல்லாம் என்னால் கூடும், எல்லாம் என்னால் முடியும். எல்லாமே முடியும், முடியாததுன்றது ஒன்றுமே இல்லை. என்னால் முடியும், என்னால் முயற்சி செய்ய முடியும், என்னால் உழைக்க முடியும், என்னால் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்க முடியும். ஏன் சொல்றதுக்கு வாய் வர மாட்டேங்குது? கமெண்ட்ல சொல்றீங்களா? என்னால் எல்லாம் கூடும், என்னால் எல்லாம் முடியும், என்னால் சாம்ராஜ்யத்தை உருவாக்கவும் முடியும். இந்த மூணு வார்த்தை சொல்லுங்க. எல்லாம் கூடும், எல்லாம் முடியும், என்னால் சாம்ராஜ்யத்தையே உருவாக்க முடியும். இதுல என்னன்னா எல்லாம் கூடும், எல்லாம் முடியும். அது என்ன சாம்ராஜ்யம்? நான் எந்த நாட்டுக்கு ராஜாவாக போறேன்? எந்த நாட்டுக்கு நான் மன்னனாக போறேன்? சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறேன்.
உங்கள் வீட்டில் மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளில் இருக்கிறவங்க நீங்கள் தான் இந்த நாட்டுக்கு மன்னன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்க? கமெண்ட் பண்ணுறீங்களா? நீங்கள் தான் இந்த நாட்டுக்கு மன்னனாக போகிறீங்க, நீங்கள் இந்த நாட்டுக்கு மன்னனாக முடியலைன்னா உங்களை நாங்கள் தண்டனைக்கு உட்படுத்துவோம். உங்களுக்கு தேவையான வீடு, உங்களுக்கு தேவையான அத்தனை வசதியும் இனி நாட்டின் சார்பாக இலவசமாக வழங்கப்படும். நீங்கள் தான் அந்த அரியணையில் உட்காரணும் அப்படின்னா உங்கள் வீட்டை முன்னாடி மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவ, ஏன்னா அவங்க தானே வந்து மன்னரை கொண்டு வர முடியும். அவங்க வந்து சொன்னாங்கன்னா நீங்கள் இல்லை இல்லைப்பா என்னாலாம் முடியாது, எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு அந்த இதெல்லாம் இல்லை, நான் ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், நான் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், அப்படி இப்படி சொல்லி உங்களால் வந்து வேண்டான்னு சொல்ல முடியுமா? எத்தனை பேர் ஹானஸ்டாக கேட்குற, வேணும்னு சொல்கிறவங்க எத்தனை பேர், வேண்டான்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? மனப்பூர்வமாக யோசிச்சு கூட சொல்லுங்கள், உடனுக்குடனே சொல்ல வேண்டாம். இப்படிப்பட்ட சான்ஸ் இருந்துச்சுன்னா நான் எடுத்துப்போம்மா, நான் சொல்லட்டுமா? இப்படிப்பட்ட சான்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் அங்கே போய் அந்த அரியணையில் போய் உட்காந்துருவேன். ஏன்னா இது அடுத்த கட்டத்துக்கு உண்டானது. ஓகே, இது அடுத்த கட்டத்துக்கு உண்டானது. எல்லாமே அனுபவிச்சாதான் அதனுடைய அனுபவத்தை பெற முடியும். அப்போ நம்ம சாதாரண குடிமக்களாக இருக்கோம். ஓகே, அந்த அரியணையில் உட்காந்து பார்ப்போம், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படிப்பட்டதுன்னா தெரிஞ்சுக்க ஆசை, ஏதாவது ஒரு ஆசை எனக்குள்ள இருக்கும். அப்போ நான் விரும்பி போகலை, என்ன விரும்பி வருது, நான் ஏன் அதை நிறுத்தணும்? அப்போ எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு. அப்போ சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு அடப்பப்பா. ஏன்னா நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, அது உங்களுக்கு கிடைக்காதுன்னு. கிடைக்காதது சிச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி உங்களுக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதில் வந்து ஒரு விரக்தி தத்துவத்தை பேச வேண்டியது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திறமையை பயன்படுத்தாமல் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. ஆனால் இவங்களை தாண்டி யாராவது ஒருத்தங்க வாழ்ந்தாங்க, சிரிச்சாங்க அப்படின்னா அப்போதான் இவங்க பெரிய பெரிய தத்துவத்தை பேசுவாங்க. நிறைய சொத்து வாங்கிட்டாங்க, நிறைய கார் வாங்கிட்டாங்க, நிறைய பங்களா வாங்கிட்டாங்க. அவன் உழைப்பால வாங்கியிருக்கலாம், உழைப்பால வாங்கியிருக்கிறானோ அடுத்தவன் ஏமாற்றி வாங்கியிருக்கானோ அதை விட்டுருங்க, அது மேட்ரு கிடையாது. ஆனால் நம்மால் அப்படி வாங்க முடியலன்ற ஒரு ஏமாற்றத்தை நம்மளால் தாங்கிக்க முடியாமல் அதை வேற ரூபமாக வெளிப்படுத்துவாங்க.
எல்லாத்துக்கும் 6 அடி சொந்தம்தான், நான் அதுக்கெல்லாம் ஆசைப்படுறதே கிடையாது, எல்லாம் அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் நான் நினைக்கிறது கூட கிடையாது, எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு. ஆனால் இவனால் செய்ய முடியாது, அதனால் இவனுக்கு ஒரு சாக்கு அங்கே தேவைப்படுது. அப்போ இவன் உயர்ந்த தத்துவத்தை பேசுவான். அதே காரை உனக்கு கொடுக்குறான் அப்படின்னா முதல் ஆளாக நம்ம தான் போய் வாங்குவோம். அப்போ உனக்கு அது கிடைக்கல, அதனால நீ விரக்தியாக பேசி தத்துவத்தை பேசுகிற, கிடைச்சிருந்தா நீ இப்படி பேசியிருக்க மாட்ட. இதுதான் மனுஷனுடைய இயல்பு. அப்போ நீங்க உங்களுக்குள்ளேயே ஏமாத்திக்கிட்டு வாழ்க்கையை சுத்தமாக ஏமாந்து போறீங்க. உங்களை நீங்க ஏமாத்திக்கிட்டதால தான் நீங்க காலத்துக்கிட்ட ஏமாந்து போறீங்க, வாழ்க்கைக்கிட்ட ஏமாந்து போறீங்க. உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்க முயற்சிகள் செய்யவே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நொடியும் உங்களுக்கு முக்கியன்றத அன்பே சாயில எத்தனையோ வாட்டி நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் சாதிக்கிறதுக்கு முன்னாடி ஆசையே துன்பத்திற்கு காரணம். சரி, ஓகே, ஒன்றை நம்பி குடும்பம் இருக்குது, ஒன்றை நம்பி பொண்டாட்டி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க. அப்ப நீ ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னா நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு காசு மேலே ஆசை இல்லைன்னா அடுத்த வேளை சாப்பாடுக்கு பட்டினி போட முடியுமா குழந்தைங்களை? இதுதான் வீணான விதண்டாவாதன்றது. ஒரு பேசிக் லைஃப்பை நம்ம ரன் பண்ணுறோமா? நம்ம இந்த குடும்பத்தை விட்டு போனாலும் அந்த குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை உன்னால் நிரந்தரமாக ஈட்டி தர முடியுமா? இது ரொம்ப முக்கியம். நீங்கள் சாமியார் ஆகணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், சாமியார் ஆகிறது தப்பே கிடையாது. ஆனால் நீ போயிட்டா உன் குடும்பத்தில் அவங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? உன் குழந்தை படிக்க வைக்கிறதுக்கு என்ன செய்வ? அப்போ நீ தத்துவத்தை அங்கே பேசக்கூடாது, இதெல்லாம் செஞ்சு முடி, அதுக்கப்புறமா நீ உன் தத்துவத்தை எவ்வளோ வேணாலும் பேசு. அப்போ நம்ம இந்த உலகத்தை விட்டு போனால் குடும்பத்துக்கு தேவையான அத்தனையும் செய்யும். ஒரு 4 வீடை கட்டு, ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டு, ஒரு மாதத்துக்கு வாடகையை நிலையாக்கும் குடும்பத்துக்கு. நீ இப்போ வந்து காசிக்கு போ, இல்லை ராமேஸ்வரம் போ, இல்லை நாட்டை விட்டே போ, இல்லை காட்டுக்குள்ளே போ, எங்கே வேணாலும் போ. ஆனால் உன்னை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு நீ துரோகம் செஞ்சுட்டு நீ சாமியாராக போனனா உன் கதி அவ்வளோதான். உன்னால யாருமே கண்ணீர் சிந்தக்கூடாது. நல்லா வந்தான், சம்பாதிச்சான், குடும்பத்துக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு அவன் சன்னியாசியாக போயிட்டான், சந்தோஷம். கடவுள் உன்னை கண்டிப்பாக சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்பார். ஆனால் இதெல்லாம் செய்யாமல் நீ அங்கே போனால் சூலாயுதத்தில் அடிப்பின்னிடுவார்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லறத்தான் தன்னுடைய கடமையை செய்யாதவன் எவனுமே கடவுளுக்கு சொந்தமானவனே இல்லை. ஃபேமிலி மேன் சொல்கிறான் இல்லையா, இல்லறத்தான் தன்னுடைய கடமையை செய்யணும். இப்போ கல்யாணம் ஆனவன் தான் இல்லறத்தான் கிடையாது, கல்யாணம் ஆகாதவனும் இல்லறத்தான் தான். ஒவ்வொருத்தனுக்கும் தன் கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளை சிறப்பாக செய்யணும். உன் கடமைகளை ஒரு இடத்துல கூட நீ குறை இல்லாமல் செய், எல்லாமே நிறைவாக செய். இந்த நிமிஷத்துலேருந்து நீ உன் வாழ்க்கை ஆரம்பிச்சா கூட அடுத்த சில வருஷத்துலேயே நீ ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவ. ஆனால் நீயும் இந்த கடையில் சாப்பாடு வாங்கி சாப்பிடலாமா, ஹோட்டலில் அந்த கடையில் வாங்கி சாப்பிடலாமா, இன்னைக்கு எப்படி பொழுத போக்கலாம் அப்படின்னு நினச்சா நீ நிச்சயமாக உருப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு படி கூட ஏற முடியாது, நினைக்கவே முடியாது. ஸோ நம்ம முடிவு பண்ணது தான் நம்ம வாழ்க்கை. முடிவு பண்ணாதது இங்கே எதுவுமே தீர்மானிக்கப்படுவது இல்லை. உன் வாழ்க்கை முடியாதுன்னு நினச்ச, அதனால் முடியல, இப்போ உட்காந்து அழுவுற, என்னால் முடியலையே, இதுக்கு என்ன பரிகாரம் இருக்குதுன்னு. இப்போ தான் நம்ம தலையில் மொட்டை அடிக்க பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. பரிகாரத்தை இதை செய், அதை செய், அதை பண்ணு, இதை பண்ணு, நீ ஓஹோன்னு இருப்ப. உன் வீட்டில் எல்லா பக்கமும் பின்பக்கமாக முன்பக்கமெல்லாம் செல்வம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. நாமளும் போய் செய்கிறோம், செல்வம் கொட்டலை. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கே கடன் வாங்கி தான் செய்ய வேண்டிய ஒரு அவல நிலையில் இருக்குது. இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கே கடன் வாங்குறோம். இதில் நான் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் ஒருத்தர் அவர் வந்து, உங்கள் பையன் என்ன அந்த இந்த இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, ஓஹோ எப்படி ஓஹோன்னு இருப்பார் அப்படின்னு. அம்மாவும் பாவம் போட்டிருந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு ஒரு 10,000 12,000த்துக்கு 1 2 இந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதெல்லாம், டேய் இதெல்லாம் போடா, உனக்கு பிரச்சனை தீந்தா போதுண்டா. அதாவது இந்த பிரச்சனைக்கு காரணமே ஒரு வியாபாரத்தை ஒழுங்காக பண்ண முடியாமல் அப்படியே ஒன்றுமே இல்லைனாலும் வெளியில் கெத்த காட்டுவோம் இல்லையா, நான் தாண்டா டாப்பு அப்படின்னு அங்கே போய் மாட்டினதால விழுந்த ஒரு இது. சொன்ன உடனே ஓஹோன்னு இருப்பார், ஓஹோன்னு இருப்பார், ஓஹோன்னு இருப்பார்னு சொல்லி சொல்லியே 12,000 ரூபாய்க்கு ஒரு 4 மணி நேரம் பரிகாரம் பண்ணார். பரிகார பூஜை. இனி பாருங்க எல்லாமே அமோகமாக இருக்க போகுது அப்படி அப்படின்னாரு. ஆனால் அவர் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் பிரச்சனைகள் இன்னும் பெருசாகுது. அப்போ அந்த பரிகாரத்தால் எதுவுமே இல்லை. பரிகாரம் பண்ணுறதால மட்டும் கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துட போகிறது இல்லை. நீ என்னைக்கு மனசை மாறி நான் கடவுள் படைச்சதை நான் தகுதியான மனுஷனை நிரூபிக்கணும்னு நீ போராடுறியோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த இடத்துக்கு போவ. இல்லைன்னா நீ ஒரு தாழ்ந்த இடத்துக்கோ ஒரு மட்டமான இடத்துல மட்டும்தான் நீ இருப்ப.
அப்போ இந்த நிலையை வருவதற்கு முன்னாடியே நாம் சில இடத்துல தயார் பண்ணிக்கிட்டா அத்தனையும் நம்ம சூப்பராக சிறப்பாக செஞ்சிடலாம். நம்ம மனசு வைக்கணும். இந்த ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆடியோ. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இதில் இருக்கிறத மட்டும் செய்யுங்க. எதெல்லாம் செய்ய சொல்லணும் அதை செய்யுங்க. எதெல்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாதோ அதை நினச்சே பார்த்துடாதீங்க. அதுவே மிகப்பெரிய பாவம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.